சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய கிரக சஞ்சாரத்தை ஒட்டி பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் லாபங்கள் நல்லபடியாக ஏற்படும் வண்ணமும் கிரக சஞ்சாரத்தை ஒட்டி நான் இப்பொழுது ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்காக சில தேதிகளை கொடுக்கப் போகிறேன். அதை நீங்கள் உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வருகிற ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று மூணு நாலு ஆறு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தொன்பது மற்றும் முப்பத்தொன்று இந்த தேதிகளை நல்ல திறம்பட உழைத்தும் லாபங் லாபங்கள் தரும் வண்ணம் செயலாற்றியும் நீங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். எனவே இந்த காணொலியில் நான் கூறிய தேதிகளை நல்லபடியாக கையாண்டு வாழ்வில் சுபீட்சமும் முன்னேற்றமும் காண முடியும். பணப்புழக்கத்தை அதிகரித்து மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். இது இதை நல்லபடியாக உபயோகப்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.